Neyveli டவுன்ஷிப்பில் வீடு கொள்ளை, இருவர் கைது, நகை வெள்ளி ரொக்கம் மீட்பு. கடலூர் மாவட்டம் நெய்வேலி டவுன்ஷிப்பில் வீட்டின் பூட்டை உடைத்து நகை திருடிய இரண்டு பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். நெய்வேலி தெர்மல் காவல் நிலையம் போலீசார் நடத்திய விசாரணையில் தாமஸ் வில்லியம் மற்றும் முத்து என்கிற வில்லமுத்து என அடையாளம் காணப்பட்ட இருவரிடமிருந்து பதினாறு பவுன் தங்க நகை, முன்னூற்று நாற்பத்தி எட்டு கிராம் வெள்ளி பொருட்கள் மற்றும் எண்பதாயிரம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. இவர்கள் நெய்வேலி மற்றும் அருகிலுள்ள பகுதியில் பல திருட்டு வழக்குகளில் தொடர்புடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். தாமஸ் வில்லியத்தின் மீது பத்து திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் வில்லமுத்து முன்பு கொலை குற்றத்தில் தண்டனை அனுபவித்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. நெய்வேலி தெர்மல் போலீசார் இருவரையும் கைது செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செய்தியாளர் தனுஷ்.
வீடு பூது அமெரிக்கன் டைமண்ட் காயின் ஒவ்வொரு காயின் ரெண்டு கிராம்.
போகலாம் சார், ரெடி சார்.
ஆ கடந்த முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று நெய்வேலி தெர்மல் காவல் நிலையத்துக்குட்பட்ட பாலகங்காதர திலகர் சாலையில் அன்பழகன் என்பவர் வீட்டில் வந்து ஒரு ஹெச்பி, அதாவது இரவு கனவு கொள்ளை நடந்தது. அந்த களவு கொள்ளையில் வந்து பதிமூணு சவரன் நகைகள் வந்து திருடு போனதாக காவல் நிலையத்தில் புகார் புகார் பதிவு செய்யப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஆய்வாளர் செந்தில் தலைமையில், துணை கண்காணிப்பாளர் ராதாகிருஷ்ணன் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் திவாஸ் மற்றும் தனிப்படை போலீசார்கள் வந்து தேடி வந்த குற்றவாளிகளை தேடி வந்தார்கள். பல்வேறு அறிவியல் பூர்வமான விசாரணையில் இந்த தாமஸ் வில்லியம் என்பவரை வந்து, அதாவது வில் சதுரம் பகுதியைச் சேர்ந்த தாமஸ் வில்லியம் என்பவரை வந்து இன்றைக்கு எல்ஐ என்எல்சி நடுநிலை பள்ளி அருகே வைத்து அவரை பிடித்திருக்கிறார்கள். அவருடன் அவருடைய கூட்டாளி முத்து என்ற வில்லமுத்தையும் பிடிச்சிருக்காங்க. ஸோ அவரிடம் இருந்து இதுவரைக்கும் வந்து பதிமூன்றை சவரன் நகைகள், அந்த அன்பழகன் வீட்டில் திருடப்பட்ட நகைகள் வந்து மீட்கப்பட்டுள்ளது. அதுபோல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு கிராம் வெள்ளி பொருட்கள் மற்றும் அந்த வீட்டில் திருடிய வாட்சு, கேமரா போன்றவை மற்றும் சில நகைகள் வந்து அவர் விற்றுள்ளார். அதில் வந்து எண்ப எண்பதாயிரம் ரூபா பணம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல் இன்னொரு கூட்டாளியான முத்து என்ற வில்வமுத்து அவரிடமிருந்து ஒரு இரண்டரை பவுன் நகைகள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அவர் இந்த வழக்கில் ஈடுபடலை. அன்பழகன் வீட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுதா என்பவர் வீட்டில் வந்து பெரியார் சாலையில் இருக்க சுதா என்பவர் வீட்டில் திருடின வழக்கில் அவரிடமிருந்து ரெண்டரை சவரன் நகைகள் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த தாமஸ் என்பவருக்கு வந்து இது மாதிரி குற்ற வழக்குகள் பத்து வழக்குகளுக்கு மேலே உள்ளது. இந்த நெய்வேலி தெர்மல், நெய்வேலி டவுன்ஷிப்பு, ஊர்மங்கலம் ஆகிய காவல் நிலையங்களில் பத்துக்கும் மேற்பட்ட வழக்கு அவரிடம் இருந்து. அதுபோல் இந்த முத்து என்ற வில்லமுத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் என்எல்சி எம்ப்ளாயி ஜெரோம் என்பவரை கொலை செய்த வழக்கு இருக்குது. அந்த கொலையில் வந்து அவர் விடுதலை ஆகி இப்போ திரும்பி வந்திருக்காரு. திரும்பி போன வருடத்துலேருந்து இந்த திருட்டு இதில் வந்து முயற்சி செஞ்சிட்ருக்காரு. அதனால் இன்றைக்கு வந்து இந்த ரெண்டு நபர்களை பிடித்து அவர்களிடம் இருந்து இந்த நகைகள் எல்லாம் நகைகளும் பொருட்களும் வந்து மீட்கப்பட்டுள்ளது. மேலும் இவர்களிடம் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. வேறு எந்த வழக்கிலாவது இவர்கள் இன்வால்வ் ஆகியிருக்காங்களா அப்படின்றதையும் நம்ம விசாரணை செய்து
வேறு யாருனா தொடர்பில் இருக்காங்களா சார் இந்த வழக்கில்?
இல்லை, இந்த அன்பழகன் வீட்டில் இதில் வந்து இவர் தாமஸ் தான், அவர் ஒத்துக்க, அவர் தான் சிங்கிள் மேன் ஆப்ரேஷன் தான் அவர் எப்பயுமே பண்ணுவார். அதே போல் வந்து இந்த வில்லமுத்து அப்படின்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பண்ண அஃபென்ஸை தான் அவரும் கன்ஃபர்ஸ் பண்ணுறாரு. வேறு யாரும் இதை புதுசாக இதில் யாரும் இல்லை. பட் இவர்கள் வந்து இது இல்லாமல் வேறு ஏதாவது வீட்டில் கொள்ளை அடிச்சிருக்காங்களா அப்படின்றத விசாரணை பண்ணி.
டோட்டல் ஜுவல்லரி எவ்வளோ சார் ரெக்கவரி ஜுவல்லரி? ஒன்று வந்து பதிமூணு சொன்னீங்க,
பதிமூன்றரை பதிமூன்றரை பவுனு, இன்னொன்று வந்து ரெண்டரை பவுனு.
இன்னொன்று வந்து அதுவும் ரெக்கவரி தான்.
ஆமாம், அது ரெக்கவரி ஆகுது. கேஷ் வந்து எண்பதாயிரம் ரூபாய், முந்நூற்றி நாற்பத்தெட்டு கிராம் வெள்ளி, அதில் வீட்டில் இருக்கக்கூடிய கேமராக்கள், வாட்சு, ஸோ இதெல்லாம் ரெக்கவரி.
தொடர் திருட்டுன்றதுனால போலீஸ் குறைவுன்னு சொல்லி பொதுமக்கள் பகுதியில் சொல்கிறாங்க.
Thank you sir.
இல்லை, திருட்டுன்றது வந்து இப்போதைக்கு நடந்த மிகப்பெரிய திருட்டுனா இது ஒன்று தான்.
நெய்வேலி நகரம்.
அதையும் வந்து கண்டுபிடிச்சிட்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த என்எல்சி பகுதி வந்து ஒரு பெரிய ஏரியா. ஸோ இதில் வந்து ரெண்டு காவல் தெ தெர்மலும் வருது, டவுன்ஷிப்பும் வருது. ஸோ இதில் வந்து சஃபிஷியண்ட்டான காவலர்கள் இருக்கிறாங்க. ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த எந்த இப்போ அமாவாசை டயத்தில் வந்து எங்களுக்கு அதிகமாக குற்றங்கள் நடக்கும், இந்த பண்டிகை காலங்களில் குற்றங்கள் நடக்கும். ஸோ அந்த மாதிரி காலங்களில் வந்து நம்ம ஏஆரை கூட எக்ஸ்ட்ரா கொடுத்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ குற்றங்களை தடுப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் நம்ம எடுத்தோம்.